DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் மற்றவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது, நேரான வழியில் நடப்பதன் மூலம் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழலாம் என்பதை உங்களுடைய சிந்தனைக்காக ஒரு கதை ஒன்றை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஆதவன் ஒரு பெரிய தொழிலதிபர். இவனுடைய அந்த நிறுவனம் பல்வேறு பிரதேசங்களில் தன்னுடைய கிளைகளை பரப்பி மிகவும் பிரமாண்டமான வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றார். திடீரென்று இவருடைய அந்த பொருள் விற்பனை செய்ய முடியாத அளவுக்கு இவருக்கு நட்டம் ஏற்பட்டு கொண்டு வந்தது. இவர் யோசிக்கிறார், இவருடைய இவர் செய்து வந்த தொழில் ஒரு பெரிய பிஸ்கெட் கம்பெனி. அது திடீரென இந்த சரிவுக்கு காரணம் என்ன என்று யோசித்த பொழுது இதற்கு பதிலாக இன்னொரு பிஸ்கெட் ஒன்று இவர்களுடைய அந்த தரத்தில் விட நல்ல தரத்துடன் இன்னொரு பிஸ்கெட் ஒன்று விற்பனைக்கு வந்ததுதான். ஆகவே இவர் அந்த பிஸ்கெட்டை வேண்டி சாப்பிட்டு பார்க்கின்றார். சுவை தன்னுடைய கம்பெனியினுடைய சுவையில் விட தரமாக இருக்கின்றது. அதே போல் இந்த வடிவமும் அழகாக இருக்கின்றது. அதனுடைய நிறமும் மற்றவர்களை கவரக்கூடிய வகையிலே இருக்கின்றது. ஆகவே தன்னுடைய சரிவுக்கு காரணம் இதுதான் என்பதை ஊகித்துக் கொள்கின்றார். கொஞ்சம் பிஸ்கெட்டையும் வேண்டிக் கொண்டு அந்த தங்களுடைய நிறுவனத்திலே அந்த பிஸ்கெட் தயாரிப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அந்த ஆறு ஊழியர்களையும் அழைக்கின்றார். அழைத்து அந்த பிஸ்கெட்டை சாப்பிட வைக்கின்றார். அவர்கள் சொல்கின்றார்கள், பிஸ்கெட் தரமாக இருக்கின்றது, வடிவமும் அழகாக இருக்கின்றது, நிறமும் கவரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய விற்பனை குறைவுக்கு காரணம் இதுதான். நீங்கள் ஆறு பேருமாக சேர்ந்து ஒரு நல்ல ஒரு தரமான பிஸ்கெட்டை தயாரியுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு வார கால டைம் கொடுக்கிறார். இவர்கள் நாலு பேரும் சேர்ந்து ஒரு பிஸ்கெட்டை தயாரித்து இவர்களுக்கு இவரிடம் காட்டுகின்றார்கள். அந்த கலர் வடிவாக இருக்குது, வடிவமும் வடிவாக்கி விட்டார்கள். ஆனால் தரம் முதல் இருந்த தர அந்த சுவையில் மாற்றம் இல்லை, முதல் இருந்த சுவை மாதிரியே இருக்கின்றது. அவர் சொன்னார், இல்லை சுவையில் மாற்றம் இல்லை, நீங்கள் இப்போது என்ன செய்யுங்கள், ஆறு பேருக்கும் நான் ஒரு போ போட்டியை வைக்கின்றேன், தனித்தனியாக ஒரு பிஸ்கெட்டை நீங்கள் செய்து கொண்டு வாருங்கள். யாருடைய பிஸ்கெட் தரமாக இருக்கிறதோ அவருக்கு நான் ஒரு ஐந்து லட்சம் காசு உங்களுக்கு பரிசாக தருவேன் என்கிறார். அவர் மித்த அஞ்சு பேரும் ஓடி ஓடி செய்யணும். ஒருவர் மட்டும், அவர் அந்த தரமான அந்த தொழிலிலே நுணுக்கம் தெரிந்த ஒருவர், அவர் மட்டும் பெருசாக அலட்டி கொள்வதில்லை கொள்ளவில்லை. மற்றவர்கள் ஓடி ஓடி ஏதோ பார்க்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த போட்டி நாள் அன்றும் வந்தது. முதல் நாள் பின்னேரமே அந்த அருண் என்றொருவர் அந்த தயாரிப்பிலே மிகவும் கெட்டிக்காரன். அருணுடைய மேசைக்கு பக்கத்திலே அருள் என்பவர் தன்னுடைய மேசையை கொண்டே போட்டு விடுகின்றார். ஏனென்றால் அவரை பார்த்து பார்த்து செய்வதற்கு இவர் போடுகின்ற அதே அளவுகளை இவரும் போடுகின்றார். போட்டு ரெண்டு பேரும் அந்த மாவை குழைத்து வைக்கின்றார்கள். மற்றவர்களும் எல்லாரும் வைத்துவிட்டு வெளியில் வர இந்த அருள் என்ன செய்கின்றார் என்றால், அருண் குழைத்த அந்த மாவுக்குள்ளே இந்த ஒரு கை சிரங்கை உப்பை கொண்டே போட்டு விடுகிறார். போட்டுட்டு இவர் வெறும் சந்தோஷமாக இருக்கிறார். என்னென்னால் அவருடைய ரெசிபியில் விட இப்போ எந்த ரெசிபி நல்லா இருக்கும், ஆகவே நான் தான் வெற்றி அடைய போகின்றேன் என்று சொல்லி. ஆனால் எல்லோருடைய பிஸ்கெட்டும் அடுத்த நாள் இவர்கள் தயாரித்து கொடுத்த போது ஒரு திட்ட பிஸ்கெட்டை அந்த குழுவினர் வந்து சாப்பிட்டு பார்க்கிறார்கள். அங்கே அருணுடைய பிஸ்கெட் தெரிவு செய்யப்படுகிறது. அவை அந்த தொழில் அதிபர் சொல்கிறார், ஆகா அந்த இனிப்பும் உப்பும் சரியளவா நீங்கள் போட்டு செய்தது இந்த ஒரு வித்தியாசமான சுவையை கொண்டு வந்திருக்கின்றது என்று சொல்லி அவரை பாராட்டி அவரிடம் அவருக்கு அந்த பணம் வழங்கப்படுகிறது, பரிசு தொகை வழங்கப்படுகிறது. ஆகவே பாருங்கள் அந்த அன்பானவர்களே, நாங்கள் நேர்மையான வழியிலே எதை செய்தாலும் கூட அது எங்களுக்கு சாதகமாக வந்து சேரும். ஆகவே அதைத்தான் நாங்கள் இன்று கற்றுக்கொள்கின்றோம். என்னென்று சொல்லி சொன்னால், இந்த கதையின் ஊடாக எப்பவும் நாங்கள் குறுக்கு வழியில் போகாமல் நேர்மையாக போகும்போது அது கடவுளாலே கூட எங்களுக்கு சாதகமாக அந்த விடயம் வந்து முடியும். இன்று நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால், மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுகின்றோம், மற்றவர்களை பார்த்து அவர்களினுடைய அவர்கள் செய்கின்ற காரியங்களுக்கு நாங்கள் இடையூறு செய்கின்றோம். அவற்றை விட்டுவிட்டு நாங்கள் முன்னேற வேண்டும், நாங்கள் சுயமாக நாங்கள் செய்யணும் என்று சொல்லி நாங்கள் செய்வதன் ஊடாக ஏனையவர்களையும் சந்தோஷமாக வைத்திருந்து நாங்களும் சந்தோஷமாக வாழலாம் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.